இந்த காட்டுக்குள்ள பாருங்க எப்படியெல்லாம் இருக்குது இந்த காட்டுக்குள்ள. இப்போ வந்து எங்களுக்கு இந்த வாத்துகள் சுடுற சீசன் அரசாங்கமே விட்டுருக்கு, வேட்டையாடி சாப்பிடக்கூடிய நேரம். ஆனால் வந்து இந்த நேரத்தில் எனக்கு யாழ்ப்பாண தோசை ஒன்று சாப்பிட்டா அந்த மாதிரி இருக்குமென்று தோணிக்குது. புலம்பெயர்ந்தாலும் நிலம்பெயர்ந்தாலும் ஆனால் அந்த நினைவுகள் அந்த ஆசைகள் இருக்கும் தானே இல்லையா? ஒன்றை சுட்டு இன்றைக்கு சாப்பிட்றேன் பாருங்க, பின்னு படம் போட்டு வரும்.
இது யாழ்ப்பாணத்து முட்டை தோசையும் ஒரு திடீர் சம்பல் ஒன்று செய்தது. பார்த்தீங்கன்னா திடீர் சம்பல்னா தேங்காய் பூக்குள்ள மிளகாத்தூள், தேசிக்காய் புளி உப்பெல்லாம் போட்டது. முட்டை தோசை சாப்பிடுவாங்க காட்டுக்குள்ளே சாப்பிட்டா நல்லா இருக்குது. அது என்ன யாழ்ப்பாணத்தாட்ட தோசைன்னு சொல்லி கேட்கக்கூடாது என்று சொன்னால் அது வட்டார வழக்கில் தமிழ்நாட்டாக்கள் தோசை சுட்டால் சும்மா வெள்ளையாக சுடுவினா, நாங்கள் மஞ்சள் எல்லாம் போட்டு இதுக்குள்ள வதக்கி போட்டு இந்த பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள எல்லாம் வதக்கி எல்லாம் போட்டிருக்கோம். அப்போ அது வித்தியாசம் ஒன்று இருக்குது. அப்போ ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொரு மாதிரி செய்கிறது. இன்றைக்கு காட்டுக்குள்ளே தோசை சாப்பிடணும் போல் இருந்தது. சம்பல் எல்லாம் அரைச்சி மினக்கிடையிலாது. அதனால் முட்டை தோசை இன்றைக்கி நடக்குது. பார்த்தீங்கன்னா முட்டை மூடி வச்சா தான் டக்குன்னு முட்டை அவியும் அல்லது இதாக போயிடும். திரும்ப ஒருக்கா புரட்டி போட்டு விட்டால் இப்படி வருவேன்.
மருத்துவர் அர்ஜுனா ராமநாதனுக்கு இப்படி ஒரு தோசையை யாராவது யாழ்ப்பாணத்தில் சுட்டு கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிரச்சனையும் வந்திருக்காது. என்று சொன்னால் உணவே மருந்து தெரிந்தானே. சில இதுகளை வந்து உடம்பு பிரேக் டவுன் பண்ணாது. அதாவது இது அப்போ தோசை வந்து வடிவா எல்லாம் செய்யும். நன்றி மக்களே, வணக்கம். வாழ் இது நான் முழக்கம் திரு.